வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த இடம் இந்த ரோட் ஃபேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. மண் ரோடுங்க. மெயின் ரோட்டுக்கு அடுத்த சைட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு ஊத்துக்குளி போகிற மெயின் ரோடு ஃபேஸ்லேயே அதுக்கு அடுத்த சைட்டுங்க இது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பில்டிங் எல்லாம் இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. பட்ஜெட்டும் வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க மார்க்கெட் ரேட்டை விட. பர் ஏக்கராவே பார்த்தீங்கன்னா மூணு ரூபா வரைக்கும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இது சைட்டில் பார்த்தீங்கன்னா விலை வந்து ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இது மெயின் ரோட் ஃபேஸுக்கு அடுத்த சைட்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இது அங்கே ஒரு பில்டிங் தெரியுது பாருங்கள், அதுதான் மெயின் ரோடுங்க. அதுக்கு அடுத்த சைட்டு லாரியெல்லாம் போயிட்டு இருக்குது பாருங்கள். மெயின் ரோட் ஃபேஸ்லேயே இருக்குதுங்க. இது பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு இரநூத்தம்பது மீட்டர்லேயே இருக்குதுங்க. இந்த மெயின் ரோடு எங்கே அப்படின்னாங்க, ஊத்துக்குளி டு திருப்பூர் போகிற மெயின் ரோடுங்க. பெட்டிக்கடை பஸ் ஸ்டாப்புக்கும் வெள்ளியம்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கும் சென்டர்லேயே அமைஞ்சிருக்குதுங்க இந்த இடம். இந்த இடம் வந்துங்க ஐம்பதுக்கு நாற்பதுங்க. ரோடு ஃபேஸ் நல்லா அகலமாக இருக்குதுங்க. மொத்தம் வந்து அஞ்சு சென்ட்டுங்க. தெற்கு பார்த்த மாதிரி அமைச்சிருக்குது. இந்த கல்லுலேருந்து தான் ஆரம்பிக்குதுங்க. ஸ்ட்ரெயிட் அந்த கம்பி வேலி வரைக்கும் வருதுங்க. ரோட் ஃபேஸ் ஐம்பது அடிங்க, அது வரைக்கும் வருதுங்க. நாற்பதுக்கு ஐம்பதுனுங்க. கிட்டத்தட்ட அஞ்சு சென்ட் வருதுங்க. முப்பது அடி ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்டுக்கு அடுத்த இடமே அமைஞ்சிருக்குதுங்க. இது பஸ் எல்லாம் கூட போகுது பாருங்கள். பஸ் ஸ்டாப்புக்கு ஜஸ்ட் ஒரு இரநூத்தம்பது மீட்டரில் இருக்குதுங்க. ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப சீப்புங்க. ரொம்ப அர்ஜென்ட்டு அப்படிங்கிறங்காட்டி வந்துங்க இந்த விலைக்கு கொடுக்குறாங்க. இந்த விலைக்கு மறுபடியும் வந்து வாங்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு வந்துங்க ரொம்ப டெட் சீப்பில் கொடுக்குறாங்க இந்த இடங்க. அந்த கட்டடம் தெரியுது பாருங்கள், அது வரைக்குமே வருதுங்க. மொத்தம் ஐம்பதுக்கு நாற்பதுங்க. இந்த இடம் எங்கே அமைச்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் ஊத்துக்குளிங்க. ஊத்துக்குளி டு திருப்பூர் மெயின் ரோட் ஃபேஸ்லேயே இந்த இடம் வந்துங்க அமைச்சிருக்குதுங்க. இது
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.